54 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்வதற்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. இடமாற்றம் செய்யப்பட்டவர்களில் 5 பிரதி போலீஸ் மா அதிபர்கள், 32 சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள், 3 போலீஸ் அத்தியட்சகர்கள் மற்றும் 1 பதில் போலீஸ் அத்தியட்சகர் உள்ளடங்குகின்றனர். இதற்கு மேலதிகமாக 2 சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள், 4 போலீஸ் அத்தியட்சகர்கள் மற்றும் 7 உதவி போலீஸ் அத்தியட்சகர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளராக இருந்த மகளிர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் முத்துமால குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக கடமையாற்றிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெஹிதெனிய நுகேகொட பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரியாகவும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.